கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக காரில் வந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆமாம் நான் வந்து இன்னும் குழப்ப நிலையிலேயே இருக்கேன் அப்படின்னு மாயா வந்து அம்மா ஆகிற விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து வாழ்க்கையில் வந்து உனக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். ஒன்று சந்தோஷமாக இருக்கணும், இல்லைன்னா வேண்டான்னா வேண்டான்னு முடிவு எடுக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஏன் வந்து குழப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே உன் மனசு என்ன சொல்லுதோ அதை நீயே செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் அவங்க ஃப்ரெண்டு வந்து மாயாவுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வந்திருக்கதா வந்து மாயாவுக்கு ஃபோன் வந்தோடனே சந்தோஷம் தாங்கலை. நம்ம சிங்கப்பூரில் போய் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நல்லா யோசித்து முடிவெடு அப்படின்னு சொல்லி மாயாவை அனுப்பி வச்சதுக்கப்புறமா வந்து அவங்க மாயாவோட ஃப்ரெண்டு வந்து அவர் தான் வில்லன் போல். அவர் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி வந்து மாயா மனசை குழப்பறதுக்காக வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து பொய்யா வந்து ஃபோன் பண்ண வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தை அப்போ தான் வந்து நமக்கு சொல்கிறாங்க, விடு மாயா வந்து எப்படியும் வந்து நம்மக்கிட்ட வந்து வசமாக மாட்டுவா, அப்போ பார்த்துக்கலாங்கிற மாதிரி வந்து முடிவு எடுக்கிறாரு அவர். மாயா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஜீவா வந்து சத்தம் போடுறாங்க, இந்த மாதிரி மாயா என்ன நீ வந்து நம்ம எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், ரெண்டு நாள் வந்து உன் அண்ணன் கூட வந்து தங்கணுங்கிறத ஆசையாக நீ கேட்டதுனால தான் வந்திருக்கோம். ஆனால் பார்த்தியா நீ காலையிலேயே வந்து எங்கே கிளம்பி போயிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க. இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் வந்து வேலை பார்க்குறதுக்கு எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொன்னோன்னா புரிஞ்சுக்கிட்டு வந்து சாரிண்ணா கோச்சிக்காதீங்க, ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டேன், இனிமேல் போக வேணாம், நான் முதல்ல வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு சினிமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த செகண்ட் வந்து லைட்டாக வந்து தலை சுற்றுற மாதிரி மாயாவுக்கு இருந்தோன்னா டக்குன்னு கீழே வந்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப பதறி போயிடுறாப்புல நம்ம வந்து கௌதம் வந்து என்னாச்சு ஜீவா முதல்ல வந்து ஃபோனை போடுங்க மாமா, இந்தாங்க நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிடுறாங்க. அவங்க வந்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறதுக்கு வெள்ளைக்கோட்டுக்காரங்களை வந்து வர சொல்லிடுறாங்க. வந்தோடனே வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறப்ப ஏற்கனவே வந்து அடிக்கடி வந்து இப்படி தான் வந்து பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறா என்னன்னு தெரில அப்படின்னு சொன்னோன்னே சரி விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மாயா வந்து அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து சா ஜூஸ்லாம் கொடுத்து தெம்பாயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மாயாவுக்கு வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வந்தப்பயே வந்து உன்னை பற்றின விஷயம்லாம் நான் வந்து கேட்டுட்டு தான் வந்தேன், நீ வந்து இத்தனை நாள் வந்து சொல்லாமல் இருக்கிறதே தப்பு, வா கீழே போகலாம் அப்படின்னு சொன்னான்னா இல்லை எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்கன்னு மாயா மறுபடியும் வந்து அவங்கக்கிட்ட கேட்டோன்னா சரி உனக்காக வந்து நான் எதுவும் சொல்லலை, ஆனால் நீ கூடி சீக்கிரம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி கீழே வந்து மாயாவுக்கு தெரியாமையே அழைச்சிட்டு வந்துடுறேன். அழைச்சிட்டு வந்தோடனே என்ன விஷயம் அப்படின்னு மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி கௌதம் வந்து ரொம்ப பதட்டத்தோடு வந்து கேட்டோன்னா உங்கள் அண்ணன் பார்த்தியா எவ்வளோ தூரம் வந்து பாசமாக இருக்கான் அவன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பயப்படுற லெவலுக்கு ஒன்றும் இல்லை, மாயா வந்து அம்மா ஆக போகிறா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜீவாவுக்கும் எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்கலை, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம வந்து எது நினச்சாலும் வந்து மேலே ஒருத்தன் வந்து நினைப்பான், அது எப்படி நடக்கணுமோ அதுபடி தான் நடக்கும் எல்லாமே அப்படின்னு விதிப்படி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாயாவுக்கு வந்து கையை பிடிச்சி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து எமோஷ்னலாக இருக்காப்புல நம்ம கௌதம் வந்து நெத்தியில் வந்து மாயாவுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜீவாவுக்கு வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் மது வந்து ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் வந்து ஜீவா வந்து நிஜம்லையா அப்படின்னு கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னோடனே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் மொத்த குடும்பமும். அந்த சமயத்தில் தான் வந்து மாயா வந்து யோசிக்கிறாங்க, என்ன இவன் இவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்கான், இவன்கிட்ட சொல்கிறதுக்காக நம்ம இவ்வளோ நாள் வந்து யோசித்தோம் அப்படிங்கிறப்ப வந்து சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து என்னை மாயா வந்து குழந்தை பிறக்க போகுதில்லை என் தங்கச்சிக்கு, அதனால் எல்லாருக்கும் வந்து ஒரு மாதம் சம்பளம் வந்து வேலை செய்கிற எல்லா க வேலைக்காரங்க எல்லாருக்கும் வந்து போனஸை போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னா, மாமா நீங்கள் வேறு லெவல் போங்க அப்படின்னு வந்து ஜீவா சொல்கிறான். பின்ன என் தங்கச்சிக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுங்கும் போது நான் வந்து எல்லாருக்கும் அந்த சந்தோஷத்தை வந்து பகிர்ந்து கொடுக்கணும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொன்னோன்னா அது என்னமோ சரிதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாயாவை போய் மேலே போய் பத்திரமா இருக்க சொல்லு அப்படின்னு ரெஸ்ட் எடுத்து ஜீவா வந்து போய் அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து என்னாச்சு, ஏன் டல்லாகவே இருக்க, எதுவும் பேசாமல் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து மாயா வந்து கேட்குறாங்க, உனக்கு வந்து சந்தோஷமா அப்படின்னு. என்ன பேசுகிற, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இரு ஒரு நிமிஷம் வந்து நான் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் வந்து போடுறாங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறப்ப வந்து என்னடா இவ்வளோ சர்ப்ரைஸுன்னு சொல்கிற, அது நேத்தன்னா இங்கேருந்து போனேன் அப்படின்றப்ப நீங்கள் ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரேணுகாவும் சரி இந்த பக்கம் ராமகிருஷ்ணன் ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, உடனே வந்து என் மருமகிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு, மருமகளே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே கிளம்பி வரோம் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் அதுக்குள்ளே கௌதம் வந்து தடாலடியாக வந்து பெரிய ஃபங்க்ஷன் வைக்கணும் எல்லாம் வைக்கணும் அப்படின்னோடனே பாட்டி வந்து கொஞ்சம் அவசரப்படாதடா, கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆப்பிள் வர வைக்கிறேன், எல்லாமே குங்குமப்பூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தாங்க முடியாமல் அவ்வளோ வந்து வானத்துக்குள்ளே ரெக்க முளைச்ச மாதிரி தனக்கு சந்தோஷத்தோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் மதுமிதா வந்து கீழே பிடி கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காருங்க, மாயாவுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும், எல்லாமே அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட்லேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் நான் எல்லாம் பண்ணித்தரேன், முதல்ல வந்து நீங்கள் இந்த சோபாவில் வந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாயாவை சின்ன வயசுலேருந்தே பார்க்குறேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஜீவா கிட்ட வந்து மாயா வந்து இந்த மாதிரி மனசார பேசுகிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதோட முடியுது எபிசோடு.